மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். டெல்லியில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஆம் ஆத்மி கட்சி தன்னால் முடிந்த மோசமான விளையாட்டுகளை என்னென்னவெல்லாம் விளையாட முடியுமோ அது அனைத்தையும் விளையாடி கொண்டிருக்கிறது டெல்லியில். நடந்து முடிந்த மிகப்பெரிய லோக்சபா தேர்தலில் டெல்லியில் இருக்கக்கூடிய ஏழு இடங்களையும் பாஜகவிற்கு தாரை வார்த்து விட்டுதான் இந்த சட்டமன்ற தேர்தலை ஆம் ஆத்மி கட்சி எதிர்கொள்ளப் போகிறது. ஆனால் தற்போது யார் மூலமாக நெஞ்சை நிமிர்த்துக் கொண்டு தேர்தலை எதிர்கொள்ள நின்றார்களோ அவர்களையே தற்போது குறை கூறக்கூடிய அளவிற்கு ஆம் ஆத்மி கட்சி நிலை தாழ்ந்து விட்டது என்று அனைவரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியான ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியே மிக மோசமானவர் என்கின்ற பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள் ஆம் ஆத்மி கட்சி. ஒரு மிகப்பெரிய போஸ்டர் ஒன்று சமூக ஊடகங்களிலும் சரி டெல்லியினுடைய அனைத்து சாலைகளிலும் ஒட்டப்படுகிறது. அது என்னவென்றால், டெல்லியினுடைய ஆம் ஆத்மியினுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் மிக நல்ல மனிதராகவும் இதை போன்று ஒரு நல்ல மனிதரை யாராலும் பார்க்க முடியாது என்றும், மிக மோசமானவர்கள் என்கின்ற பட்டியலில் மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி, யோகி ஆதித்யநாத் போன்றவர்களுடைய புகைப்படங்களுடன் பல அமைச்சர்களுடைய புகைப்படங்களும் அதில் இடம் பிடித்திருக்கின்றன. இவர்கள் அனைத்தும் மோசமானவர்களாம். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும் மிகப்பெரிய உண்மையானவர்களாம். அதாவது அனைவரும் கூறுவது போன்று டெல்லியில் ஆட்சியை பிடிப்பதற்காக எந்த மோசடி வேலைகளையும் எந்த பொய்களையும் கூறுவதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவருடன் இணைந்து வாலாட்டிக் கொண்டிருப்பவர்களும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கருதி கொண்டிருக்கும் போதுதான் காங்கிரஸில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையே குறை கூறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை ஒன்றை மட்டும்தான் சொல்ல வேண்டும். ஆம் ஆத்மியில் இருப்பவர்களும் புனிதமானவர்கள் அல்ல. மோசடிகளும் பல ஊழல் வழக்குகளில் கைதாகி சிறைக்குள்ளாக சென்று பாஜக விரித்த வலைக்குள்ளாக சென்று அடைபட்ட கிளிகளை போன்றுதான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜகவினுடைய பி டீமாக இருந்து கொண்டு ஏன் இதே போன்ற செயல்களை செய்கிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கிறது. லோக்சபா தேர்தலில் ஏழு இடங்களையும் பாஜகவிற்கு தாரை வார்த்தது. நூறு எம்பிக்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது ராகுல் காந்தியினுடைய காங்கிரஸ் கட்சி. அதை மட்டும் ஆம் ஆத்மி கட்சி நினைவில் வைத்தால் போதும், மிகப்பெரிய அளவில் நடுக்கத்தை கூட ஏற்படுத்தும். தான் போட்டியிட்ட பல இடங்களில் தோல்விகளை சந்தித்துள்ள ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபிலும் அவர்களுடைய நிலையை நிலை கொள்வதற்கான அனைத்து விஷயங்களையும் நிலை தடுமாறியது என்பதும் நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி தோல்வியுற்றது, டெல்லியிலும் தோல்வியுற்றது. நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் ஆம் ஆத்மி கட்சி தோல்வியுற்றால் கண்டிப்பாக ஆம் ஆத்மி என்ற ஒரு கட்சியை இந்தியாவிலிருந்தே துடை தெரிந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.